மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ரூரல் போட்டுக்கும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் மதுரையிலேருந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காண்டி ஒரு அஞ்சு கடை கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு கடாயுமே ஒரு இருபது கிலோ கறி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த கடாயை தான் நம்ம ஃபார்ம்லேருந்து பிரித்து தனியாக போட்டிருக்கோம். அவங்க ஏற்றுறதுக்காண்டி வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம ஆடுகள் பார்த்திங்கன்னா கோவில் விழாக்கள், மேரேஜ் ஃபங்க்ஷன், அப்புறம் வீட்டு விசேஷங்களுக்கு தான் நம்ம பெரும்பாலும் கொடுத்துட்ருக்கோம். வளர்ப்புக்கு வந்து நம்ம தனியாக கொடியாடுகள் வளர்ப்புக்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. எண்ணூற்றி நாற்பத்தி மூணு எட்டாயிரத்தி எட்டு இரநூத்தி நாற்பத்தாறு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன இதுனாலும் சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில ஃபேமிலி இஷ்யூவால் ஒரு வருஷமாக வீடியோ போட முடியல. ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவுக்கே எடுத்து அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி இன்னுமே வந்து மக்கள் ஆட்டுக்குட்டிகள் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு மக்களுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சால்ட் மட்டன் காஞ்சகறி நம்மகிட்ட கிடைக்குங்க. மொத்தமாக நம்ம கறி ஆர்டரும் எடுத்து பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து நம்ம அண்ணன்மார்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்க எப்படி கவர் போட்டு ஏற்றுறாங்க அப்படின்றத பார்ப்போம். கிடாய்களை பொறுத்த வரைக்கும் டாடா ஏசியில் ஏற்றினாலும் சரி, இல்லை அதோட பெரிய வண்டியில் ஏற்றினாலும் சரி, கவர் போட்டு ஏற்றுறது ரொம்பவே நல்லது. ஃப்ரண்ட்டில் நம்ம கட்டி வச்சுக்கலாம். வளர்ப்பு குட்டி வாங்கிட்டு போனால் அது மோஸ்ட்லி படுத்துக்கும். இந்த கிடாய்கள் பார்த்தீங்கன்னா நிற்கவே நிற்காது. அதை எப்படி கஷ்டப்பட்டு ஏற்றுறாங்க பாருங்கள், அதிலே தெரியும். தூக்கிட்டு கூட போக முடியாது, அவ்வளோ அக்ரெசிவாக இருக்கும்.
வெளியே மட்டும் விட்டுறாரு கடை விட்டுன்னு ஓட்டு.
அண்ணே தூக்கிடுங்கண்ணே, விட்டுறாங்க.
வாடா வாடா வாடா, அப்படியே அணைச்ச வாடா.
அப்படியே வயிற்றை பிடிச்சி கூட தூக்கிடுங்க. கிடாக்கெல்லாம் ஏற்றி கவர் போட்டு கட்டி முடிச்சாச்சு. அடுத்ததாக வளர்ப்பு குட்டி ஒரு பன்னெண்டு கிடாய் ஏற்றி விட்றோம். அதுவுமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அது குட்டிகளும் பாருங்கள். வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கவுர்லாம் போடுறது இல்லைங்க. அப்படியே தூக்கி அப்படியே போட்டுருவோம். அது அதுவாக படுத்துக்குவோம். இருந்தாலும் பின்னாடி கண்டிப்பாக ஆள் உட்காந்துப்பாங்க. நம்ம கிடாய்களெல்லாம் ஃப்ரண்ட்டில் சேஃபாகவே நல்லாவே கட்டி வச்சாச்சு. இப்போ ஏற்றிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க.
பாஞ்சு நாள் கறி சாப்பிடணும், இன்னைக்கே கறி சாப்பிடணும்னு நினைக்கிறாங்க.
எப்படி முன்னாடி காலை பிடி, முன்னாடி காலை காலை கீழே கா கீழே கீழே
நான் வந்து
பிடிங்க, பின்னாடி காலை பிடிங்க. ஏய் அப்படியே அப்படியே ஒரு கீழே விட்டுரு, அப்படியே அப்படியே அப்படியே.
சித்தப்பா தூக்கிட்டு வா சித்தப்பா அழகா ஓடுறான்றேன். என்ன ஏங்க இது?
பின்னாடி காலை பிடி, தூக்கி பண்ணு.
தங்காது நடா வெயிட்டா இருந்தா கிறங்கி.
கிடாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஏற்றி முடிக்க போகிறாங்க. கால்நடை பராமரிப்பு, கால்நடை பற்றின தகவல் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோவில் கொடுத்துட்டு தான் இருப்போம். இனி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடாய்கள் தேவைப்படுது, கறி தேவைப்படுதுன்னா மறக்காம நம்ம நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. வாழ்க விவசாயம். நன்றி, வணக்கம்.